Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க பண்ணுறோன்னா, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க சொல்ல போகிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் பெரிய டெய்லர்லாம் கிடையாது, சும்மா வீட்டிலே இருந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ எனக்கும் த்ரீ இயர் பேபி இருக்காங்க. அவங்களையும் பார்த்துக்கிட்டு ஸ்டிச்சிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு ஸ்டிச்சிங் என்னால் விட முடியல. ஸோ பேபியும் பார்த்துக்கிட்டு நான் கொஞ்சம் ஸ்டிச்சிங்கும் எனக்கு பிடிச்ச வேலைங்கிறதுனால அது பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ஆன்லைன் கோர்ஸில் தாங்க ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கற்றுக்கிட்டேன். ஆன்லைன் கோர்ஸ்லேயும் நல்லா சொல்லிக் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு பயந்துகிட்டே தான் நான் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணேன். பட் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நல்லாவே சொல்லிக் கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு தான் நான் இப்போ எல்லாம் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாவுக்கு தாங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அவங்களோட மெஷர்மெண்ட் எடுத்து பேட்டர்ன் மேக்கிங் போட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். ரொம்பவே அக்யூரேட்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. எங்கள் அம்மாவே ஒரு டெய்லர் தான், அதனால் அவங்க வாயாலே அதை கேட்கும்போது ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் அவங்களே வெளியே போட்டுட்டு போகும்போதெல்லாம் வந்துட்டு எல்லோரும் பார்க்குறவங்க, ஆ சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா கரெக்டாக கச்சிதமாக தைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது கேட்கும்போது கொஞ்சம் கான்ஃபிடென்ட் லெவலுக்கு வந்து அதிகமாகிடுச்சு. என் கான்ஃபிடென்ட் லெவல் நெக்ஸ்ட் லெவல் போனது வந்து பக்கத்தில் ஒரு அக்கா வந்துட்டு எனக்கு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. எனக்கு ஸ்டிச் பண்ணி தரியான்னு கேட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு பயந்தேன். இல்லைப்பா வெளியே கொடுக்குறதுக்கு உன்கிட்டயே கொடுக்கலான்னு தான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, ஏன் வர வாய்ப்பு நம்ம தட்டி விடணும், ஸ்டிச் பண்ணலாம், என்ன ஆகிட போகுது பார்த்துக்கலாம், தெரிஞ்சவங்க தானே அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் நான் வாங்கி ஸ்டிச் பண்ணேன். சொல்லப்போனால் அந்த ப்ளவுஸு நான் ஒன்று ஒன்றும் இன்ச் பை இன்ச் அப்படி பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணேன். பயந்து பயந்து ஸ்டிச் பண்ணேன். பட்டு நல்லாவே ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அந்த அக்காவும் போட்டு பார்த்துட்டு கரெக்டாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு என்கிட்ட தான் இந்த ஒன்றரை வருஷம் ஆகுது ரெகுலராக என்கிட்டயே தான் கொடுத்துட்ருக்காங்க. அவங்க ஒரு கஸ்டமர் இருந்தால் போதுங்க, எங்கே போனாலும் பொழைச்சிக்கலாம். அப்படி அவங்க வந்து எப்போ கடைக்கு போனாலுமே நிறையா ப்ளவுஸஸ் எடுப்பாங்க, நிறையா சாரீஸ் வாங்குவாங்க. அப்படி தான் அவங்க. ஸோ அவங்க ப்ளவுஸ் வந்துட்டு அடிக்கடி என்கிட்டயே தான் கொடுத்துட்ருப்பாங்க. இப்போயும் அவங்க இந்த நிறையா ப்ளவுஸ் என்கிட்ட இருக்குது. இன்னும் ஸ்டிச் பண்ண தான் எனக்கு டைம் இல்லை. ஏன்னா பாப்பாவையும் பார்த்துட்டு அவளுக்கும் இடையில கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போனது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் ஸ்டிச் பண்ண தான் டைம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். சீக்கிரமாக அவங்களுக்கு வந்துட்டு எல்லாமே ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். இப்போ நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறது கூட என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் ஸ்டிச் பண்ணுறேன். இது வந்துட்டு லெஹங்கா ப்ளவுஸு பிரின்சஸ் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இவங்களும் எனக்கு தெரிஞ்சவங்க தான். ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் வந்துட்டு இவங்க இதுன்னு வந்து வாங்கி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இவங்க இதுவும் நல்லா அவங்க மெஷர்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டேன், அளவு ப்ளவுஸும் வச்சு ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் தேவையானதெல்லாம் எடுத்து எடுத்து நான் வந்துட்டு பேட்டர்ன் மேக்கிங் போட்டு பேட்டர்ன் மேக்கிங் போட்டு கட்டிங் போட்டும் வச்சுட்டேன். இது இவங்க ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இவங்களோட எப்படி இருக்குது, கரெக்டாக பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். ஸோ வர வாய்ப்பை வந்துட்டு நம்ம எப்போவுமே வந்துட்டு தட்டி விடாதீங்க.
நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே பெருசு. அதுவும் நம்ம வந்துட்டு பயத்துலேயே அது வேண்டான்னு நம்ம போகும்போது திரும்ப அது நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் சொல்கிறேன். வரதை எப்போவுமே தட்டி விடாதீங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி ட்ரை பண்ணுங்கள், வரதை பண்ணுங்கள், பயப்படாமல் பண்ணுங்கள். நம்மளுக்கு கண்டிப்பாக வந்துட்டு கான்ஃபிடென்ட்டாகும், அதிகமாகும், கான்ஃபிடென்ட் லெவல்லாம் அதிகமாகும். ஸோ பயப்படாமல் பண்ணுங்கள். யாருமே பயந்துக்காத வேணாம். நான் இது ஏன் இத்தனை வாட்டி சொல்கிறேன்னா வந்துட்டு நானும் பயந்து பயந்து தான் எல்லாமே வந்துட்டு ஒதுக்கிட்டேன். ஸோ இப்போ தான் எல்லாமே எனக்கு தெளிவாகுது. தெளிவானதுக்கப்புறம் தான் எல்லாமே நானாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிறேன். ஒன்று ஒன்றும் நானே வந்துட்டு தேடி தேடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு கிடைக்கிறது எதுவுமே நான் வந்துட்டு ஆஹா பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லவே மாட்டேன். குடு பார்த்துக்கலாம் நான் பண்ணித்தரேன் அப்படியே தான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுறதுனால நமக்கு பெரிய ஒரு பெரிய லெவலுக்குலாம் எதிர்பார்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் சும்மாவே கூட நம்ம ஸ்டிச் பண்ணி தரலாங்க, தப்பே கிடையாது. ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக சும்மா கூட நம்ம ஸ்டிச் பண்ணி தரலாம். இது வரைக்குமே நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன்னா யார்கிட்டையுமே நான் வந்துட்டு என் வாயால் இவ்வளோ அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு நான் சொல்லி கேட்கவே இல்லை. அவங்களா பார்த்து எனக்கு தரது தான் எனக்கு தேவை. ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்காக மட்டுமே தான் நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் போக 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 எல்லாமே நமக்கு நல்லா கான்ஃபிடென்ட்டு அதிகமானதுக்கப்புறம், ரொம்ப அதிகமானதுக்கப்புறம் நம்ம ஓப்பனாக கேட்டு வாங்குற அளவுக்கு நம்ம வளர்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது எனக்கு வந்துட்டு எப்போவுமே அந்த ஒரு குறிக்கோள் இருக்குது. ஸோ எப்பயும் மணி மைண்டடாக இருக்காதிங்க. ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நம்ம ஃபஸ்ட்டு வாங்கி ஸ்டிச் பண்ணலாம். இந்த இவ்வளோ ட டைம் வேஸ்ட் பண்ணி இவங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்து நம்ம ஒரு காசு இல்லாமல் இருக்கிறதா அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். ஒன்று ஒன்று நீங்கள் ஸ்டிச் பண்ணும் போதெல்லாம் ஓகே நமக்கு நம்ம இவ்வளோ கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம மைண்டில் இருக்கும். இதனால நம்மளுக்கு இவ்வளோ அமௌண்ட் வருது அப்படிங்கிறது நமக்கு தோணாதுங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல்.